ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு propagation வீடியோ தான். ஸோ ஒரு மெடிசினல் பிளான்ட்டை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து அமுக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க. இதனோட அஸ்வகந்தாங்கிறது அந்த ரூட் இருக்குது இல்லையா, ஸோ அதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் ஒரு தக்காளி மாதிரி வரும், நம்ம சொடக்கு தக்காளி இருக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு பழம் வரும். மணத்தக்காளி அது மாதிரி ரெட்டிஷாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. ஸோ இதை வந்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஸோ அது வந்து இடுப்பு வலிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனோட அப்டேட் நம்ம என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத கொஞ்சம் இன்டோர் பிளான்ஸும் போட்டேன். ஒரு 2 வெரைட்டி ஃபிலோடென்ட்ரான். இந்த சிலோன் கோல்டில் ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய க்ரீனு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஹாட்லி ஃபிலோடென்ட்ரான். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் இப்போ தான் propagation போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அது அடுத்தது பார்த்திங்கன்னா டைஃபன் பாக்கியால் ஆல்போ. ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே 1 or 2 members கேட்டுட்ருந்தீங்க. ஸோ அது ரெடியானா எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கட்டிங்ஸ் மட்டும் இன்றைக்கி கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது மஞ்சுளா போத்தோஸ், இதுவும் ஒரு கட்டிங்ஸ் கிடச்சிது. ஸோ நான் அஸ்வகந்தாவோட பழம் இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். Bye, thank you.